அனைவருக்கும் வணக்கம். 24.12.2025 முதல் 31.12.2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். சிம்மராசினர்களே, இந்த வாரம் அதிக பலனை பெறும் வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டாக வாய்ப்புள்ளது. நிலம், வீடு, மனை வாங்க, வீடு கட்ட வாய்ப்பும் உள்ளது. வங்கியில் கடன் கேட்டால் கிடைக்கும் வாய்ப்பும் உருவாகும். பேச்சில் மட்டும் கவனம் தேவை. பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. பேசும்போது கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மறதி உண்டாகும் வாய்ப்புள்ளது. கவனமாக ஜாக்கிரதையாக செயல்படுவோம். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். சொத்து பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து நல்ல பலன் கிடைக்கும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் பண வரவு உள்ளது, சுப செலவு உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசினர்களே, இந்த வாரம் அற்புதமான பலனை பெறும் வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் வாய்ப்பு உருவாகும். உங்கள் மனதைரியம் அதிகரிக்கும். தெளிவான முடிவெடுத்து சாதனை புரியும் வாரமாக அமைய உள்ளது. வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. உங்கள் மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் பலன் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளவும். இந்த வாரம் பணவரம் உள்ளது, சுப செலவும் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.